Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில நாளும் கிழமையும் பார்த்து ஒவ்வொரு வேலையும் செஞ்சோம் அப்படின்னா அந்த வேலை நமக்கு முழு வெற்றியை தரும். நாள் கிழமை பார்த்து பண்ணு எதுவாக இருந்தாலும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. அப்படி ஒவ்வொரு நாளும் நமக்கு இந்தந்த நாள்ல இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு நாள் நல்ல நாள், இன்னொரு நாள் கெட்ட நாள் அப்படிலாம் கிடையாது. இறைவனின் கருணையால் எல்லா நாளும் நல்ல நாள் தான். நல்லவங்க கெட்டவங்க அப்படின்றது மனிதனுடைய குணத்துலதான் இருக்கே தவிர இந்த நாளும் கிழமையும் நட்சத்திரம் ராசி இதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படி பார்க்கும்போது இயற்கை அப்படிங்கிறது நல்ல விஷயங்களை மட்டுமே உள்ளதுதான் இயற்கை. அதை நாம எப்படி எடுத்துக்கணும்? நல்ல விஷயங்களை இயற்கை கிட்ட இருந்து நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்குது. நல்ல விஷயங்களை இயற்கை கிட்ட இருந்து எடுக்காத பொழுது நமக்கு நல்லது நடக்கிறது இல்லை. ஆக இயற்கை நல்லது மட்டுமே உள்ளடக்கிய ஒரு பொக்கிஷம். ஆக இந்த நாளும் கிழமையும் நமக்கு பார்க்கணும் அப்படின்னு சொன்னா எந்தெந்த வேலையை என்னன்னைக்கு செய்யணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க வகுத்து கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில ஒரு சிலர் என்ன பண்ணுவோம், செவ்வாய்க்கிழமையான இதெல்லாம் செய்யக்கூடாது, வெள்ளிக்கிழமையான இதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நாம பார்க்கறது உண்டு. இது தப்பு கிடையாது. பழங்காலத்துல இருந்து நாளும் கிழமையும் பார்த்து ஒரு விஷயத்த செய்யறாங்க அப்படின்னு சொன்னா அந்த விஷயம் எப்படி செஞ்சாங்க அப்படின்றத நாம கவனிக்கணும். அதாவது ஆற்றல் உடைய நாட்கள், அழகான நாட்கள் ரெண்டு இருக்கு. ஆற்றலுடைய நாட்கள் எல்லாம் ஆண் நாட்கள், ஆண் தினங்கள். அழகான நாட்கள்லாம் பெண் தினங்கள். ஆண் கிழமைகள், பெண் கிழமைகள், இப்படி வேணா பிரிச்சுக்கோங்களேன். ஆண் கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஞாயிறு சூரியனுக்கு உடைய ஒரு தினம், சூரியனுக்கு உரிய ஒரு தினம் ஞாயிறு, சூரிய பகவான் ஆண் கடவுள் இல்லையா? இப்படி செவ்வாய் அப்படின்னும் போது செவ்வாய்க்குரிய ஒரு கிரகம், செவ்வாய்க்கு உரிய ஒரு கடவுள் அப்படின் போது முருகப்பெருமான். செவ்வாய் அப்படின் போது ஆண் கிழமை, இப்படி நாம பிரிக்கலாம். இதுவே பெண் தினம்னு சொல்லலாம். எப்படின்னா பெண் அப்படின்னும் போது அம்பாளுக்கு உரிய தினம் செவ்வாய்க்கிழமை, அம்பாளுக்கு உரிய தினம் ஞாயிற்றுக்கிழமை. கூழெல்லாம் வார்க்கிறோமே, எப்படி விதண்டாவாதம் பேசணும் அப்படின்னா பேசிக்கிட்டே போகணும், நமக்கு அது தேவை கிடையாது. பெரியவங்க நமக்கு எதை சொன்னாலுமே அதுல ஆயிரம் ஆழமான அர்த்தங்கள் இருக்கும். அப்படி பார்க்கும்போது ஆற்றல் தேவைப்படக்கூடிய வேலைகள் அத்தனையுமே ஆண் தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரியான நாட்களை செய்யணும். வண்டியெல்லாம் சுத்தப்படுத்துறது, வண்டி ஓட்டுறது, கனமான பொருட்கள் கையாளுறது, இதெல்லாம் நாம செய்யணும். அதாவது ஆண்கள் கூட இருந்து இந்த வேலைகள்லாம் செஞ்சாங்கன்னா கொஞ்சம் நமக்கு ஏதுவாக இருக்கும், நமக்கு பலு தூக்க முடியாது, இதெல்லாம் ஆண்கள் செஞ்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். இப்பெல்லாம் வந்து ஆண்கள் பெண்கள் அதெல்லாம் கிடையாது. ஆனாலும் பழங்காலத்துல இந்த தினங்களை பிரித்ததற்கான காரணங்கள் இதுதான். ஆற்றல் தேவைப்படக்கூடிய வேலைகளை ஆண் தினங்களில் செஞ்சாங்க. அதாவது சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி செஞ்சாங்க. அழகான விஷயங்கள், நகை வாங்குறது, கல்யாணம் பேசுறது, புடவை வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள், பாத்திரங்கள் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்குறது, இது எல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து இந்த பெண் தினங்கள்னு சொல்லக்கூடிய அழகான தினங்கள்ல செஞ்சாங்க. ஆற்றல் தேவைப்படக்கூடிய தினங்கள் ஆண் தினங்கள், அழகான தினங்கள் அப்படின்னும் போது பெண் ரொம்ப மென்மையானவள் இல்லையா? ஆக இந்த பெண் தினங்கள்னு சொல்லக்கூடிய புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மாதிரியான நாட்களை செஞ்சாங்க. அதனாலதான் இந்த பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க, வெள்ளிக்கிழமை எதை செஞ்சாலுமே நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்படி நாம இந்த விஷயங்களை இப்படி நாம பிரிச்சுக்கிட்டோம். நம்ம முன்னோர்கள் இப்படி பிரிச்சு கொடுத்தாங்க, இன்னைக்கு இதை செய்யுங்க, அந்த கிரகத்தினுடைய ஆசீர்வாதத்தோட அந்த வேலையை நீங்க சுலபமா முடிக்கலாம் அப்படின்னு நமக்கு சொன்னாங்களே தவிர, இன்னைக்கு இதை தான் செய்யணும் அப்படின்றதெல்லாம் இப்போ இந்த கலியுகத்துல நமக்கு பொருந்தாது இல்லையா? நமக்கு எப்பெல்லாம் ஓய்வு கிடைக்குதோ அப்பெல்லாம் நாம நம்மளுடைய வேலைகளை முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ஓரளவுக்கான அந்த ஓய்வு தினம், ஓய்வு நேரம் அப்படின்றத நம்மை ஆன்மீக பாதையில நம்மை செம்மைப்படுத்தக்கூடிய அழகான விஷயங்கள், நமக்கு பிடிச்ச நல்ல ஒரு விஷயங்களை படிக்கிறதுக்கோ பார்க்கறதுக்கோ கேட்கறதுக்கோ நாம ஒதுக்கும் போது நாம எப்பொழுதுமே நல்ல அதிர்வலையோடு இருக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. ஆக செவ்வாய்க்கிழமை இதை செய்யக்கூடாது, வெள்ளிக்கிழமை இதை செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் வந்து அந்த காலத்துல பொருந்தும், இந்த காலத்துல அதெல்லாம் பொருந்தாது. ஏன்னா எல்லாருமே நேரமின்மை அப்படின்ற ஒரு பெரிய ஒரு சிரமத்துல இருக்கும். அதனால எப்பெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நம்மளுடைய வேலைகளை முடிச்சுட்டு நாமளும் ஓய்வா இருக்கணும். முடிகிற நேரத்துல நம்முடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு நம்முடைய நேரத்தை ஒதுக்கும் போது குடும்ப ஒற்றுமை அப்படின்றது அதிகரிக்கும். அதை தான் நான் இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், சந்தோஷமாவும் இருக்கேன். இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேறொரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.